Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் தமிழ் புத்தாண்டானது பிறந்துருச்சுல, இந்த தமிழ் புத்தாண்டு ராசி பலன் வந்து மேச ராசிக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய பேர் ரிஷப ராசிக்காரங்க எங்களுக்கு வந்து தமிழ் புத்தாண்டு ராசி பலனை ஷேர் பண்ணு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண ரிஷப ராசி நேர்களுக்கு இந்த வீடியோவில் தமிழ் புத்தாண்டு ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வருடம் தமிழ் வருடம் எப்படி இருக்குங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சு பலன் பெறுங்க. இந்த வருடம் தமிழ் வருடம் விசுவாச வருடமாக பிறந்திருக்கு. ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கே விஸ்வாச வருடமானது பிறந்துருச்சு. பிறந்த இந்த விஸ்வாச வருடத்தில் பஞ்சாங்கம் கிரகநிலைகளோட அடிப்படையில் உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கு என்ன பலன் குறிப்பிடப்பட்டிருக்கோ இப்போ நாம் பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த தமிழ் புத்தாண்டானது உங்களுக்கு லாபகரமான வருடமாக அமைந்திருக்கு. அழகான ரிஷபராசினருக்கு என்ன மாதிரி லாபகரமான வருடமாக இருக்க போதுங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன மாதிரி லாபகரமாக இருக்க போதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வருடம் எதிலும் ஆர்வத்தோடு செயல்பட்டிங்கன்னா உங்கள் ராசிக்காரங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த விசுவாச ஆண்டு பணமழை பொழியும் ஆண்டாக அமைய போகுது. ஆண்டுடைய துவக்கத்தில் சனி பகவான் லாபஸ்தானத்தில் நிற்கிறாரு. தனது மூன்றாம் பார்வையால் ராசியையும், ஏழாம் பார்வையால் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. சனியை தொடர்ந்து இதுவரை ஜென்மத்தில் நின்ற குரு பகவான் 14/5/2025 தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு செல்வார். அங்கு தனது ஐந்தாம் பார்வையால் ஆறாம் இடமான ருணரேக சஸ்துருஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் எட்டாம் இடமான அஸ்தமஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையால் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்க போறாரு. அதே போல் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்த கேது பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு செல்வார். லாபஸ்தானத்தில் சஞ்சரித்த ராகு பகவான் தொழில் ஸ்தானத்தில் செல்வார். இப்படியெல்லாம் கிரகநிலைகள் செல்றதுனால இந்த ஆண்டிற்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னங்கிறத உங்கள் ராசிக்கு வாங்க பார்க்கலாம். விசுவாச ஆண்டின் பொதுவான பலன்கள் உங்களுக்கு இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. 12 ராசிகள்லேயே பிறக்கக்கூடிய போது தமிழ் புத்தாண்டு உங்கள் ராசினருக்கு எப்படி இருக்குன்னா மிக மிக சாதகமாக இந்த ஆண்டு உள்ளது என்றால் அது மிகைப்படுத்தலாகாத ஒரு உண்மை. உங்களுடைய தோற்றம், செயல்பாடு ஆகியவற்றில் மாற்றமானது ஏற்படும். நடை, உடை, பாவனைகளில் கம்பீரம் ஏற்படும்.
தடைப்பட்ட செயல்கள் வெகு விரைவில் செயலாக்கம் பெறும். அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு சக்ஸஸ் தான். உங்களுடைய தகுதி திறமையானது உயரும். சமுதாயத்தில் அங்கீகாரம் ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஏற்படும். மாற்றங்களும் ஏற்றங்களும் வீடு தேடி வரும். குடும்ப உறுப்பினர்களுடைய அனுகூலமான சூழல் உங்களுக்கு உருவாகும். சகல சௌபாக்கியமும் உருவாகும் என்று சொல்லலாம். அப்புறம் ஜென்மகுருவால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறைய துவங்கும். தொட்டது உங்களுக்கு துளங்கும். தடைக்கற்கள் படிக்கற்களாக மாறும். தெய்வ அனுகூலம் தற்போது கிடைக்க பெறதுனால சுயஜாதக ரீதியான அனைத்து விதமான தோஷங்களும் சாபங்களும் விலகும். தடைப்பட்ட அனைத்து இன்பங்களும் மீண்டும் வந்து சேரும். கூப்பிட்ட குரலுக்கு குலதெய்வம் ஓடி வந்து உங்களுக்கு இந்த டைம் நிற்கும். அதனால் இனம் புரியாத நோய் தாக்கம், மனசஞ்சல பயம் இதெல்லாம் அகலும். அப்புறம் புதிதாக பிறப்பெடுத்தது போன்ற உணர்வு இந்த வருடம் மேலோங்கும். உங்களுடைய வாழ்நாள் லட்சியங்களை, எண்ணங்களை, கனவுகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். தடைப்பட்ட அனைத்து சுப நிகழ்வுகளும் தடையே இல்லாமல் இனி உங்களுக்கு நடக்கும். தடைப்பட்ட தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்ற உகந்த காலமாக இந்த வருடம் இருக்கும். குடும்ப விஷயங்களில் முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். கடன் தொல்லையெல்லாம் உங்களுக்கு குறையும். மூத்த சகோதர சகோதரிகள், சித்தப்பா மூலம் நல்ல ஆதாயம் உண்டு. குலதெய்வம் தெரியாதவர்கள் இந்த வருடம் முயற்சி பண்ணிங்கன்னா அதை கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். பூர்வீக தெரியாத உங்கள் ராசிக்கு பூர்வீக இந்த வருடம் தெரியும். குழந்தை பாக்கியத்தில் நிலவிய தடை தாமதம் அகலும். பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து மருமகள் மருமகன் பேரம்பேத்திய பார்ப்பீங்க. காதல் திருமணத்திற்கு பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைக்கும். மெயினாக உங்களுக்கு கௌரவ பதவி, கௌரவ பட்டம் கிடைக்கும். பங்கு சந்தை மற்றும் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகமாகும். புதிய இரத்த அணுக்கள் உற்பத்தியாகி நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். ஆயுள் ஆரோக்கிய சார்ந்த பயம் உங்களுக்கு அகலும். வழக்குகள் மெயினாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த வருடம் உங்களுக்கு ஒரு பெரிய சேஞ்ச் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அப்புறம் பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது இந்த வருடம் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த வருடத்தில் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது நிறைய பணப்பரஸ்தானம் என்பது நல்லா வலுவாக இருக்குது. அதாவது 2, 5, 8, 11 இந்த 4 ஸ்தானங்களுக்கு குரு சனி சம்பந்தம் இருக்குது. இதனால் நியாயமாக, நேர்மையாக, உண்மையாக உழைக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு சுயஜாதக ரீதியாக நல்ல பலன் கிடைக்கும். புதன் குரு சனி தசை நடக்கிறவங்களுக்கு செல்வாக்கும் உங்களுக்கு செல்வமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வருடம் உயரும். அதிர்ஷ்டமும் பேர் அதிர்ஷ்டமும் தரக்கூடிய வருடம். வீண் இழப்புகள், விரயங்கள், நஷ்டங்கள் குறைய துவங்கும். கடந்த கால இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய அளவில் லாபங்கள் அதிகரிக்கும். வார கடன்கள்லாம் வந்து வசூலாகும். நிலுவையில் உள்ள சம்பள பாக்கிகள், பிஎஃப் பணம், பாலிசி முதிர்வு தொகை இதெல்லாம் இந்த வருடம் கிடைக்கும். வாடகை வருமானம் தரக்கூடிய சொத்துக்கள் சேரும். தடைப்பட்ட வாடகை வருமானம் வர துவங்கும். சொத்துக்களுக்கு நல்ல வாடகை கிடைக்கும். மொத்தத்தில் பொருளாதார ரீதியாக இந்த வருடம் நீங்கள் நிறைய சம்பாதிப்பீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த வருடம் எப்படி இருக்குங்கிறத சொல்ல போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிருத்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த உங்களோட ராசிக்கு இந்த வருடம் சிலர் புத்திசாலியாக திட்டம் போட்டிங்கன்னா புதிய தொழில் துவங்க முடியும். புதிய தொழில் கூட்டாளிகள் கிடைப்பாங்க. மருத்துவ தொழில், நகைத்தொழில், கவரிங் நகை, அழகு ஆடம்பர பொருள் போன்ற தொழில் சிறப்பான வளர்ச்சி பெறும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலை மாறுவதை தவிர்த்தால்னாலோ அஷ்டாமதிபதி லாபஸ்தானாதிபதி ஆகிய குரு தன் வீட்டை தானே பார்க்கறதுனால மனைவி அல்லது உறவினர் உயில் சொத்து, பங்கு சந்தை, லாட்ரி, இன்சூரன்ஸ் ஆகியவற்றின் மூலம் எதிர்பாராத திடீர் தனவரவு ஏற்பட்டு மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதப்பீங்க. குழந்தை பிறப்பில் நிலவிய தடைகள் அகலும். நிம்மதியாக உறங்குவீங்க. இளம் பருவத்தினர் கவனமாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் குழந்தைகளுடைய நலனில் அதிக அக்கறை செலுத்தணும். இல்லைனா உங்களுக்கு கஷ்டம்தான். இது வந்து கிருத்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் வசந்த காலம். மனமிகுந்த உல்லாசமாக இருப்பீங்க. கடந்த கால நெருக்கடிகள் குறைய துவங்கும். வாழ்வில் மறக்க முடியாத இனிய சம்பவங்கள் நடக்கும். புதிய ஆபரணங்கள், துணிமணிகள் வாங்கி மகிழ்வீங்க. அடமானத்தில் இருந்த நகை வீடு வந்து சேரும். வீடு மனை தொடர்பான சாதகமான பலன் உங்களுக்கு நடக்கும். விற்காம கடந்த பூர்வீக சொத்துக்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு நல்ல இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளால் பெரும் மகிழ்ச்சி அடைவீங்க. வேலையில் உங்கள் திறமைகள் பாராட்டப்படும். வெளிநாட்டு வேலை அல்லது தொழில் மூலம் பணவரவு கிடைக்கும். தடைப்பட்ட குலதெய்வ வழிபாடு நிறைவேறும். ஆன்மீக சுற்றுலாவிற்கு ஏற்ற காலம். தம்பதிகள் கருத்து வேறுபாடு மறையும். வீட்டில் சுபமங்கள நிகழ்வுகள் தடையே இல்லாமல் நடக்கும். ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இதில் பிறந்தவங்களுக்கு அன்றாட உழைக்கக்கூடிய தொழிலாளிகள் உங்களுக்கு வறுமை தரித்திரம் இந்த ஆண்டு விலகும். சிலருக்கு சொந்த தொழில் ஆர்வம் உண்டாகும். கடந்த கால இழப்புகள்ல இருந்து மீளக்கூடிய நிலை உண்டாகும். கணவன் மனைவி உறவு வலுப்படும். வீடு வாகன முயற்சி சாத்தியமாகும். சிலருக்கு எதிர்காலம் பற்றிய வீண் பய உணர்வு மனதை வாட்டும். பல நாட்களாக இருந்து வந்த உடல்நல பிரச்சனைகள் நீங்குவதோடு மருத்துவ செலவு வெகுவாக குறையும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பணியிட நீக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு இழந்த வேலை மீண்டும் கிடைக்கும். வீடு வாகன யோகம் உண்டாகும். தொழில் மற்றும் சொத்துக்களுக்காக எதிர்பார்த்த கடன் தொகை கிடைக்கும். தந்தையுடைய உள்ளுணர்வை புணர்ந்து கடந்த கால கசப்பான சம்பவங்களை மறக்க இந்த வருடம் முயற்சி செய்யணும். இது மிருகசீரிடம் 1, 2 பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வருடத்துக்கானதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தகவல்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு தமிழ் புத்தாண்டு ராசி பலன் வேணும்னா நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட ராசி சொல்லி. கண்டிப்பாக உங்களுக்கும் தமிழ் புத்தாண்டு ராசி பலன் வேணும்னா இதே போல் வீடியோவில் தனியாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோ போட்டு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.